ஃபோனில் விட லைவ் நேராக நல்லா இருக்கார்ல, அழகாக இருக்காரு வெற்றி.
வெற்றியா?
ம், ஸ்மார்ட்டாக இருக்காரு. ஹேர் ஸ்டைல்லாம் பயங்கரமாக இருக்குது.
இதா
ஆ,
நல்லா இருக்கு.
ஏன்னா நீங்க
ஆ, நல்லாதான் இருக்குடா.
இது கோயிலுக்கு வேற வச்சுக்கிறதுனால அந்த ஒரு வேண்டுதல் வேண்டுதல் அது நிறைவேறிச்சுன்னா முடிஞ்சு.
என்ன வேண்டுதல்?
எதுக்கு அச்சா
கல்யாணம் ஆகணும்டா.
சீக்கிரம் கல்யாணம் வேணாம்டா.
ஆ, வேற கல்யாணமே ஆகக்கூடாதுண்டா.
நீங்க வேற சொல்லுவேன், ஆனா அது எப்படி சொல்றது, கவர்மெண்ட் வேலை கிடைச்சா முடி இறக்கிறது
ட்ரை பண்ணுறியா அதுக்கு? அதுக்கு ட்ரை பண்ணின்னு இருக்கியா?
இல்லைண்ணா, அதான் சொல்லுவாங்களே அந்த வடிவேல் மாதிரி கோவில் மணி அடிச்சு
இல்லையா? கவர்மெண்ட் வேலை கிடைக்குன்னா என்ன ட்ரை பண்ணியா இல்லையா?
இல்ல இல்ல கோவில் மணி அடிச்சுட்டு இல்ல கோவில் மணி அடிச்சுட்டு பாரு. ஏ பிச்சைமணி,
யாரோ ஒரு ஆள்
ஆமா ஆமா, அதான் நீ ட்ரை பண்ணாதானே கிடைக்கும். எதனா ட்ரை பண்ணணும்ல.
இல்ல இல்ல நான் ட்ரை பண்ணிட்டேன். இந்த எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணிட்டேன் இப்பதான் ஒரு மூணு மாசம் ஆச்சு.
ஆ.
எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணால் வேலை வந்துடுமா?
அடிச்சுங்க.
அதெல்லாம் இன்னும் இருபது வருஷம் ஆகும். நீ அதுக்கு என்ன எக்ஸாம், ரயில்வேல எக்ஸாம் இருக்கும்.
இல்ல அந்த இருபது வருஷம் ஆனாலும் முடி இறக்க மாட்டேன் இந்த வெட்டி.
ஆமா, வெற்றி.
அது வரைக்கும் இந்த கல்லு அது அது வரைக்கும் இந்த கல்லு தூக்குற வேலை தான்.
யாரோ ஒரு ஆள் வந்து லைவ்ல பார்த்துருக்குறாங்க. ஹலோ,
அது வரைக்கும் இந்த கல்லு தூக்குற வேலை தான் இருக்கு.
சான்வி, பத்து வாட்டி போயிட்டு போயிட்டு வராத சான்வி.
என்னன்னா லைவ் வர மாட்டேங்குது எனக்கு,
யார் அது? யாரோ ஒரு ஆள் வந்திருக்காங்க லைவ்ல, லைக் போட்டுக்கிறாங்க.
இன்னும் அஞ்சு நிமிஷம் ஆகும்.
தம்பி மாறா ஜனா நோட்டிஃபிகேஷன் வந்துதா?
நோட்டிஃபிகேஷன் வரல.
ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க, யாருன்னு தெரியலையே. சாட் பண்ணுங்க.
வரல. ரெண்டு பேர் இருக்காங்க.
ஹலோ, வணக்கம்.
இது இந்த வேலை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாங்க.
வரலையா?
ஆ
அப்ப நான் போயிருந்தேன்னா சம்பளம் இருபது ரூபா வாங்கியிருந்திருப்பேன் இந்நேரம்.
ஆ
ரெண்டு வருஷம் போகாம இப்பதான் போனேன். அவங்க சொன்னாங்க ரெண்டு வருஷம்
கிடைக்க இப்பெல்லாம் வேலை கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆஹ்
கிடைக்கிற வேலைக்கு போயிடு, அவ்வளவுதான்.
அதான் இந்த கடையை அவங்க சொல்லிட்டாங்கன்ட்ட, இந்த வேலை உனக்கு நான் கையெழுத்து வாங்கிட்டேன், நீ கடைசி வரைக்கும் போக மாட்டேன்னு நீ கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க.
ஆ ஆ தொட போடக்கூடாது. ஆ
இல்ல இருக்க கடைசி வரைக்கும் நீ போக மாட்டேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க.
ஆ, பரவாயில்லையே.
நானே மனசுக்குள்ள இதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இதைத்தான் எனக்கு வேணும், நிரந்தர வேலை தான் நானே மனசுக்குள்ள போட்டு சிரிச்சேன்.
ம் ம்
வெளியே சரி அவங்கள்ட்ட சொன்னேன்
வந்துச்சாங்க.
லைவ் வரலையோ, ஏன்னா எனக்கு நிரந்தர வேலை தான் வேணும்.
ம்.
அப்புறம் தான் சொன்னாங்க
ஆக்சுவலாக ஃபோன் சார்ஜ் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஆன் ஆகாது.
நீ தான் செட் பண்ணிக்கணும் நிரந்தர வேலைக்கு.
சார்ஜிங் இல்ல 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 ஜியோல நான் ஜியோல போயிருந்தேன் ஜியோல போயிருந்தேன் ஜியோல போயிட்டு அப்புறம் ஆறு மாசம் ஒரு வருஷம் இருந்தேன், தூக்கிட்டாங்க.
ஒரு வேலை உடனே எல்லாம் இது பண்ண முடியாது. அது விடுங்க. ஆ.
யாருமே லைவ் வரல. நாலு பேர் தான் இருக்கிறாங்க. மெசேஜ் பண்ணுங்க. ஹாய் கைஸ், நான் உங்கள் ஆ அந்த ரெண்டு சின்ன பசங்க எப்படி எல்லாம் பண்றாங்க பாத்துங்க. ஹாய் கைஸ், நான் உங்க தேவா. என்ன இது என் தம்பி ஒரு வாக்கு போடுறான்.
என் ஃப்ரெண்டு இப்போ ஒரு பாட்டு பாட போகிறான்.
தம்பி தம்பி
என் தம்பி.
ஆனா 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 அதுல வியூவர்ஸ் ரெண்டாயிரத்து வியூவர்ஸ் பார்த்தாங்க. நான் போட்ட வீடியோல ரெண்டாயிரத்து வியூவர்ஸ் நூத்தி நாலு லைக் பாத்தீங்களா?
இப்போ
ஏ முடிய
எங்க அண்ணன் சரவணன் ஒரு பாட்டு பாட போறான்.
ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் தேவா.
நான் உங்க தேவா.
இப்போ என் தம்பி ஒரு பாட்டு பாட போகிறான் ஜெய படத்துலேருந்து.
என் தம்பி ஜெயில படுத்துருந்தேன். அலப்புற கிளப்புற பாருடா, அலப்புற கிளப்புற கேளு. Thank you.
இப்ப அமைதியா கேட்டு பாட்டு பாட்டு எடுத்து வரும்போது
யார் அது பாட்டு பாட சொன்னால் என்னமோ படிக்கிறது அப்படின்னு கேட்க போகிறோம்.
அலப்புற கிளப்புற பாருடா, அலப்புற கிளப்புற கேளுடா. Thank you. அவ்வளவுதான்.
வந்துட்டாங்க.
அப்புறம் இன்னொன்னு இன்னொரு பாட்டு பாடல செம்மையா இருந்துச்சு. உருகி உருகி போனதடி உள்வோ
என்னடி
என்னப்பா
உள்வோ யாரு
ராவணன் ராவணன்
காட்டு.
போன் எடுத்துட்டு வா, இங்க எடுத்துட்டு வா,
கட்டாயிடுச்சு.
என்ன
திருப்பி இங்க எடுத்துட்டு வா.
எப்படி
பேசணும்ல டாடி.
அல்ல அவரை வச்சு நான் இன்டர்வியூ எடுப்பேன். கார்த்திக் இருப்பாருங்க. அவரை வச்சு நான் இன்டர்வியூ எடுப்பேன்.
எப்படி தந்தம் பத்தியா அந்த காரை காரை வச்சு அந்த காரை கவிழ்ந்துட்டேன்.
உருகி உருகி போனதடி
உருகி போனதடி உள்வோ உள்வோ யாருமே அப்படின்னு போட்டுட்டாங்க.
ஞானியே
யாரு
தம்பி.
ராவணன் தம்பி. இதுல இன்னும் எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு வரல.
வெயிலா
உருகி போனதடி தம்பி பின்னாடி பீர்பால்.
எனக்கு நோட்டிபிகேஷன் வரலண்ணா. இது முகத்தை காட்ட மாட்டாரு.
உங்க உங்க தம்பி உங்க தம்பி இருக்கிறாரு பாருங்க, அஜால் குஜால்.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ? எப்படி? ஆ ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஓ நீங்க தான் அதுவா? என்னை அஜால் குஜால் சொல்றவரு.
இவர் தான் அந்த அஜால் குஜாலுக்கு அதிபதி.
நீங்க அஜால் குஜால் நம்பர் ஒன்னு, நான் அஜால் குஜால் நம்பர் டூ,
அப்ப பாரு,
அவன் நம்பர் த்ரீ.
லைவ்ல லைவ்ல வந்திருக்காரு பாரு.
லைவ்ல பாருங்க.
ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
ம் என்னண்ணா லைவ்ல
என்ன ஆபீஸ்ல இருக்கியா? ஆமா ஆமா தம்பி தம்பி லைவ் போடுங்க, லைவ் போடுங்க, நிஷா வரலன்றாரு.
நிஷா வருவா. ஆனா மூணு நாளைக்கு கண்டிப்பா வருவேண்ணா.
எல்லாருக்கிட்டே போ.
மூணு நாளைக்கு கண்டிப்பா வருவேன்.
ஆ
இந்த பக்கம் வர வேலை வேலை இருக்கு.
இன்னைக்கு நீங்க சாதா நாளா தான் நிஷா வந்திருக்கோம்.
ஆ
வெளில வந்து
என்ன வேலையில இருக்கீங்களா?
அது சர்ப்ரைஸா போடுது.
சரி சரி, ஓகே ஓகே, அப்புறம் வேலையை முடிச்சுட்டு பண்ணுங்க.
என்ன எனக்கு இந்த மூளை கடையில இப்போ ஒரு வாரம் வேலை இல்லை.
சரி காட்டுங்க காட்டுங்க.
யாரு இங்க அருமந்த வேலை இல்லை. என்ன
மா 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 மா
ஆ
ஏன்னா அருவங்கள் இப்போ எனக்கு ஒரு வாரம் வேலை இல்லை, இருந்தாலும் எனக்கு அனுப்புவாங்க. அப்புறம் வர்றேன்.
வரும்போது வாங்க, வரும்போது ஃபோன் பண்ணுங்க.
ஆ
நான் இருந்தேன்னா கண்டிப்பாக வாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் மெயினாக ஃபோன் பண்ணுறது. உங்கள் நம்பர் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. Nine six nine zero eight zero
அது அதுவே பயப்படும்.
Seven zero eight zero
ah seven zero eight zero eight. Okay.
காட்டு மாமா.
எல்லாரும் பேச நம்பரை போட்டாங்க.
ஆ
இல்லை நம்பரு சொன்னால் என்ன பயந்து
ஏய், நான் எப்பயோ இருந்தா போனெல்லாம் எடுப்பேன்.
ஆ நிஷா நம்பர் சொல்லு.
லைவ்ல எப்படி நான் சொல்றது?
ஞாபகம் வச்சுக்கிறேன், மறந்துட்டேன்.
இல்லை நான் யோசிக்காமலே சொல்லிடுவேனா? உங்கள் நம்பர் எனக்கு தெரியும்.
என் நம்பரே லைவ்ல சொல்லக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ம்.
நான் உங்கள் தேவா. இது என் தம்பி ஜெயிலர் படத்துல ஒரு பாட்டு பாட போகிறான். பாடுப்பா.
அலப்புற கிளப்புற பாருடா, அலப்புற கிளப்புற கேளுடா. Thank you.
Hi friends, நான் உங்கள் தேவா. இது என் தம்பி ஜெயிலர் படத்துல ஒரு பாட்டு பாடுறாரு. கேளு.
அலப்புற கிளப்புற பாருடா, அலப்புற கிளப்புற கேளுடா. Thank you.
Hi friends, நான் உங்கள் தேவா. இது என் தம்பி ஜெயிலர் படத்துல ஒரு பாட்டு பாடுறாரு, கேளுங்க.
அலப்புற கிளப்புற பாருடா, அலப்புற கிளப்புற கேளுடா. Thank you.
Hi guys, நான் உங்கள் தேவா.
போதும்டா, போதும்.
பேசுறதுக்கு யாருமே வரல, அட்லீஸ்ட் இப்படி தான் பேசணும்.
அப்புறம் இன்னொரு பாட்டு சொல்லுங்க. உருகி உருகி பாட போறான். நீங்க பாருங்க.
ஆமாம். ஹாய் காய்ஸ், இது உங்கள் தேவா.
ம்.
என் தம்பி
உருகி உருகி பாருங்க.
என்ன படம் அது? ஜோ படத்துலேருந்து உருகி உருகி பாடுறாரு, கேளுங்க.
உருகி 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 போனதடி உள்வோம் உள்வோம் யானியே.
காய்ஸ் கேட்டிங்களா? நல்லா இருந்ததா பாட்டு? என் தம்பி, அவர் பேர் வெற்றி, நல்லா இருக்காரா?
இந்த கோல் பேக்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும்.
இன்னும் பதினேழு பேர் இருக்காங்கன்னா ஏன் லைவ் போட மாட்டாங்க?
லைவ் வரமாட்டேன்றாங்க, யாரும் பேச மாட்டாங்க இருக்காங்க, யாரும் சேட் பண்ண மாட்டாங்க.
இல்ல பதினேழு பேர் லைவ்ல இருக்காங்களா?
ஒரு ஆள் யாரும் லைக்கும் போட்டிருக்காங்க, அது யாருன்னு தெரியல.
ஆ ஆ மாறனு
ஒளிந்திருந்து பார்ப்பான் அவன் உள்ளே வர மாட்டான்.
ஒளிஞ்சிருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மாறா
அந்த மாறனை ஒரு முகம் மெசேஜ் பண்ணுங்க.
மாறன் தான். பத்தொன்பது பேர் இருக்காங்க.
ஒருத்தன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்ப்பான், ஆனால் லைவ் வர மாட்டான். அது யாரு?
மாறன் வெற்றி.
பா லைவ்ல ஆ லைவ்ல லைவ்ல யாராவது மெசேஜ் பண்ணுங்கப்பா. நான் சொல்றது கேக்குதா?
கேக்குதா அவர் சொல்றது? யாராவது மெசேஜ் பண்ணுங்க.
யாராவது மெசேஜ் பண்ணுங்கப்பா. நான் சொல்றது கேக்குதா?
ஏய் வாயா.
அசிங்க அசிங்கமாக திட்ட போகிறாங்க. மெசேஜ் பண்ணுப்பா, மெசேஜ் பண்ணுப்பா.
அப்புறம் ஃபோன் கொடு. அப்புறம் மாமா ஃபோன் பண்றாங்க.
ஃபோன் கொடுப்பா.
யாராவது லைவ்ல இருந்தா ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. நான் சொல்றது கேக்குதா?
ஆ கிரம் ஆ ஆ இதோ பேச.
சரி ஓகே. இது எனக்கு தெரிஞ்சு வர மாதிரி இல்லை. என்ன ஒரு நாளைக்கு வர பண்ணலாம்.
போனை தலைக்கீழ வச்சு காட்டுங்க, நான் விளையாடிக்கிறேன். இங்க இருக்கு அது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பி டைம் ஆயிடுச்சான்.
ஆ எனக்கு தெரிஞ்சு நீங்க மெசேஜ் பண்ண மாட்டீங்க.
என் தம்பி
நான் சொல்றது கேக்குதா? பாய். இப்பயாவது கேட்டுச்சா நான் பாய் சொன்னது?
யாரும் கோவப்பட்டு எதுவும் தப்பு தப்பாக மெசேஜ் பண்ணுறாதீங்க. தம்பி மன உளைச்சல் இருக்கிறதுனால அப்படி பேசுகிறாரு. நீங்கள் எதுவும் தப்பாக போட்டுறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்மார்ட் தம்பியின் ஸ்மார்ட்டின் தம்பி வெற்றிவேல், உங்கள் தேவாவோட தம்பி ஜெயபட்டன் ஒரு பாட்டு பாடுறப்பல.
smart saravanan. நன்றி, வணக்கம். அலப்புற கிளப்புற பாருடா, அலப்புற கிளப்புற கேளுடா. ஓகேண்ணா, பாய்ண்ணா.
பாய், கிளம்புறீங்க.